பெற்றோர்களும் வந்து தங்கள் என்ன படிக்க விரும்பணும் அந்த படிப்பை வந்து பிள்ளைகள் மேலே திணிக்காமல் அவங்க எதில் ஆர்வமாக இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு அவங்களுக்கு இந்த துறையில் சேர விருப்பம் இருக்கான்னு பார்த்து கல்வி கடன் வாங்குறதா வேணாமான்றதை முடிவு பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கல்வி கடன் வாங்கும்போது வட்டி வட்டி வந்து பார்த்து அந்த கல்வியை திருப்பி செலுத்துறதுக்கு என்ன ஒரு கால அவகாசம் கொடுக்குறாங்கன்னா, ஒரு இரண்டு இரண்டு மூன்று ஆண்டுகள் படிப்பு அப்படி இருக்குன்னா, மூன்று ஆண்டு இருக்குன்னா மூன்று ஆண்டுக்கு அப்புறம் பிறகு வேலை கிடைப்பதற்கான கால அவகாசம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆண்டு கொடுத்துட்டு ஒரு ஆறு மாதம் அல்லது ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. ஆறு மாதத்துக்கு பிறகு நம்ம இஎம்ஐயாக செலுத்தி செலுத்தலாம். ஓராண்டுனாலும் அது வட்டி கட்டாமல் இருக்கலாம். அந்த மொரட்டரி பீரியட்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. அது நம்ம பயன்பெற்றுக்கலாம் வாங்கி. இப்போ இப்படி இருக்கும்போது இதில் முக்கியமாக ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்ல வரேன். என்ன அப்படின்னா, கல்வி கடன் வாங்கிட்டோம், வாங்கிட்டு திருப்பி செலுத்துறதுல எல்லோரும் இந்த இந்த விவரங்கள்லாம் வந்து நிறைய வந்திருக்கும். இப்போ யாருக்கும் தெரியாத இன்னொரு விவரத்தை சொல்கிறேன் பாருங்கள். கல்வி கடன் பெறுபவர்கள் எந்த யார் உங்களை கேம்பெயின் பண்ணி அந்த நிதி நிறுவனமோ அல்லது வங்கியோ வந்து உங்ககிட்ட கடன் கொடுக்குறாங்களோ அவர்களிடம் வந்து உங்களுடைய சந்தேகங்களை வந்து முழுமையாக முதல்ல பட்டியல் போட்டு எழுதுங்க. என்னென்ன சந்தேகங்கள்லாம் இருக்குது, எப்படி திருப்பி செலுத்தணும், என்னென்ன விவரம் வரும், பட்டியல்னு, அந்த வட்டி எப்படி, எல்லா விஷயமும் ஏ டு செட் எல்லாம் எழுதிட்டு முழுமையாக அந்த நிறுவனங்கள்கிட்ட முழுமையான ஒப்புதல் வாங்கிக்கோங்க.